முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு சார்பாக இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை காமராஜர் சாலையில் உள்ள அரசமரம் பிள்ளையார் கோவில் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மதுரை மாநகர் மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் ரமேஷ் கண்ணா தலைமையில் மதுரை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலரும் மாவட்ட செயலாளருமான பாலயோகி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக அரசமரம் பிள்ளையார் கோவிலில் சிறப்பு ஆராதனை, சுவாமிக்கு சந்தன காப்பு அணிவித்து பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் Asharani, Pudur Saravanan, Krishnan, Sakthiyar Balamurugan, R Malaichamy, Jothimani, Veeramuthu, J K Ravi, ASR Janarthanan, Meesai Murugesan, Thirunavukkarasu, Gopal, திருமதி அமுதா பாலயோகி, விஷ்ணுவர்தன், மோகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
இன்றைய தினம் பாரதத்தில் நமது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய 101வது பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடும் வகையிலே இன்று மதுரை அரசமரம் பிள்ளையார் கோயிலே அவருடைய நினைவை போற்றும் வகையிலே பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்க இங்கே பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு நலத்திட்ட பிரிவின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நிகழ்வுக்கு மதுரை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் மாரி சக்கரவர்த்தி அவர்கள் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்றோம். நமது பாரதத்திலே ஒரு வல்லமை மிக்க பிரதமராக நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்த ஒரு மாமனிதர் வாஜ்பாய் அவர்கள். அவர்தான் தங்க நாற்கர சாலை தந்தார், போக்ரான் அணுகுண்டு வெடிக்க சென்றார், அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதியாக்கி இந்த நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். அப்படிப்பட்ட ஒரு மகான் வாஜ்பாய் அவர்கள் கடைசி வரை பிரம்மச்சாரியாக வாழ்ந்து இந்த தேசத்திற்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அவர் ஆற்றிய அரும்பணிகள் சொல்லில் ஆகாது. அவருடைய நினைவுகளை போற்றும் வகையிலே அவருடைய பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி பயணித்து இன்றைக்கு பாரதத்தை 12ஆம் வருடமாக மிகப்பெரிய வளர்ச்சி பாதையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியிலே அனைவரும் பயணிப்பதில் பெருமை கொள்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மத்திய அரசு நலத்திட்ட பிரிவினுடைய மாவட்ட தலைவராக ரமேஷ் கண்ணாகிய நானும், மாவட்ட இணை அமைப்பாளர் பாலமுருகன் அவர்களும், மாவட்டத்தினுடைய செயலாளர் பாலயோகி அவர்களும், மற்றும் மாவட்டத்தினுடைய ஊடக பிரிவு மகாதேவன் அவர்களும், மற்றும் இந்த மண்டலினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் மகால் பாலமுருகன் அவர்களும், மற்றும் ஆன்மீக பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களும்,
கூட்டுறவு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர்
கூட்டுறவு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் முருகேசன் அவர்களும்,
நெசவாளர் பிரிவு
நெசவாளர் பிரிவு திருநாவுக்கரசு அவர்களும், மற்றும் கிளை தலைவர்களும், மாவட்ட செயலர் பாலமுருகன் அவர்களும், மற்றும் மகளிர் அணி அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை வெகுவாக சிறப்பிக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு வந்த அனைத்து காவி சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.